ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் maths mathan Kumar. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு தொடர், ஒரு சீரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 13வது காணொலி, அதாவது 13வது பார்ட் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா ரீசனிங் டைஸ்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். அவ்வளோதான். இந்த ஒரு ரீசனிங் டைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்டதில் இது இல்லாமல் இன்னும் ஒரே ஒரு கொஷின் மட்டும்தாங்க இருக்குது. அதாவது 2012லேருந்து 2024 டில் டேட் வரைக்கும் இருக்க எல்லா கொஷினுமே வந்து நம்மளோட தினம் ஐந்து கணிதம்ன்ற பாட்டில் ஒவ்வொரு கொஷினாக டெய்லி ஒரு டைஸ் வீடியோவாக போட்டு டைஸ்ன்ற டாப்பிக்கே முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கொஷினுக்கு முன்னாடி கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் 1க்கு எதிரே உள்ள எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. The opposite to the one opposite to one is given in the dice அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இதை நான் வந்து டைப் 1 யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறேங்க. லாஸ்ட்டு ரெண்டு டைஸ் எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டு ரெண்டு டைஸில் பாருங்கள், ரெண்டு நம்பர் சேமாக இருக்குது. என்ன ரெண்டு நம்பர் சார்? 3 2 3 2ன்ற நம்பர் வந்து சேமாக இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்க அந்த டைஸில் வந்து அந்த ரெண்டு நம்பர் வந்து ஆப்போசிட்டாக இருக்குங்க. அப்போ 1ஓட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா 6 அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 2ஓட ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? 2ஓட ஆப்போசிட் என்ன வரும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா லெட்டர் சீரீஸ்ன்ற டாப்பிக்ல இருந்தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழ்கண்ட தொடரில் அடுத்த உறுப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. Find the next term of the following சீரீஸ்னு கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? CFI DHL EJO FLR. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு நம்பரை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் வர போகிற ஃபஸ்ட்டு லெட்டர், சாரி நம்பர்னு சொல்லிட்டு லெட்டரை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு லெட்டர் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி செகண்ட் லெட்டரை யூஸ் பண்ணி செகண்ட் வர போகிற லெட்டர்னு கண்டுபிடிக்கணும். தேர்ட் லெட்டரை யூஸ் பண்ணி தேர்டாக வர போகிற லெட்டர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் லெட்டர்லாம் என்ன? C D E F. நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அதோட ஆல்ஃபபெட்டோட அடுத்தடுத்த லெட்டரை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எஃப்க்கு அப்புறம் வர லெட்டர் பார்த்தீங்கன்னா ஜி. அப்போ ஃபஸ்ட் லெட்டர் ஜின்றப்போ 4 ஆப்ஷனில் இருக்குது. ஸோ எதையுமே எலிமினேட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? Second letter F H J L என்ன வரும்னு தெரியாது. நமக்கு ஆல்ஃபபெட்டோட பொசிஷன் வேல்யூ எழுதிடலாம். எஃப் பார்த்தீங்கன்னா 6th பொசிஷனில் வரும், H 8th position, J 10, L 12. அப்போ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 6லேருந்து 8 வரணும்னா +2, 8லேருந்து 10 வரணும்னா +2, 10லேருந்து 12 வரணும்னா +2. அப்போ லாஜிக் என்ன? செகண்ட் லெட்டருக்கு 2ன்ற நம்பரை ஆட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம 2 ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 14 கிடைக்கும். 14th alphabet என்னன்னு பார்த்தீங்கன்னா என். அப்போ 2 லெட்டர் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஜி என்னன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆப்ஷன் ஏவை எலிமினேட் பண்ணிடலாம், சியை எலிமினேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏவை எலிமினேட் பண்ணிடலாம், சியை எலிமினேட் பண்ணிடலாம். இதே மாதிரி தேர்ட் லெட்டருக்கு எழுதிடலாங்க. I L O R. Same place value எழுதிடலாம். I9, L12, O15, R18. Difference பாருங்கள், 9ல இருந்து 12 வரணும்னா +3 ஆட் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி 12ல இருந்து 15 வரணும்னா +3 ஆட் பண்ணியிருப்பாங்க. 15ல இருந்து 18 வரணும்னா +3 ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கான லாஜிக் பார்த்தீங்கன்னா 3ன்ற நம்பரை கூட்டியிருக்காங்க. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பருக்கு +3 ஆட் பண்ணும்போது 18 + 3 21ன்னு கிடைக்கும். 21வது ஆல்ஃபபெட் பார்த்தீங்கன்னா யூ. அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் GNU அப்படின்றத ஆன்சர். நான் இதே சீரீஸை கொஷின் மார்க் இருக்க இடத்துல, அதாவது டேஷ் இருக்க இடத்துல GNUன்னு போட்டுறேன். ஓகேங்களா? GNUன்னு போட்டு comma question mark comma question மார்க்னு use பண்ணிடு. இந்த ரெண்டு கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன லெட்டர்ஸ் வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேக்ஸ் வித் MMKன்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி மண்டையோட தட்டி ஆல்ன்ற வேர்டை மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இதில் மினிமம் நம்ம 100 வீடியோஸ் போட போகிறோம். இல்லைன்னா டில் குரூப் 4 இதை முடிஞ்சால் நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்தீங்கன்னா டில் குரூப் 2 வரைக்குமே நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சீரீஸ் தான் இது. இந்த ஒரு சீரீஸை பார்த்தீங்கனாலே எல்லா சமுமே கவர் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு அந்த சப்ஸ்கிரைபுன்ற பட்டனை மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஹார்ட்டை மட்டும் தட்டி விட்ருங்க. அதேமாதிரி maths with MMK Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினம் ஐந்து கணிதம்ன்ற டெலிகிராம் பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம தேர்ட் கொஷின் போயிடலாங்க. ஓகேங்களா? மூன்றாவது கேள்வி, தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ரீசனிங் டாபிக் தான். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சீரீஸ்ன்ற டாபிக். என்ன சொல்லியிருக்காங்க? Find out the missing term in the சீரீஸ்னு கொடுத்துருக்காங்க. 42 30 டேஷ் 12 6 என்ற தொடரில் விடுபட்ட எண்ணை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். என்ன சார் இடையில நமக்கு டேஷ் கொடுத்துட்டாங்கன்னு நாங்களே எப்படி சார் நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை இப்போ கிளியர் பண்ணிடலாங்களா? எப்பொழுதும் போல் நமக்கு டிஃப்ரென்ஸ் வந்து கிட்ட கிட்ட இருக்குது. அதாவது நம்பர்ஸ் வந்து ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கப்போ டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் என்னன்னு பாருங்கள். 6ல் இருந்து 12 வரணும்னா 6ன்ற நம்பரை கூட்டியிருப்பாங்க. அதே மாதிரி 30ல் இருந்து 12 வரணும்னா, சாரி 42 வரணும்னா 12ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருப்பாங்க. 6 12 எல்லாமே என்ன நம்பர்? Even number. அப்போ 6க்கு அப்புறம் வர்ற ஈவன் நம்பர் என்ன? 8, கரெக்டுங்களா? அப்போ 12லேருந்து 8 ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 20ன்னு கிடைக்கும். 8க்கு அப்புறம் வர ஈவன் நம்பர் பார்த்தீங்கன்னா 10. 20ல் இருந்து 10 ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது? 13 கிடைக்குது. அப்போ லாஜிக் பாருங்கள், ஈவன் நம்பரோட அடிஷன் தான் நமக்கு லாஜிக்காக இருந்திருக்கு. 6 8 10 12. அப்போ கரெக்டாக லாஜிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ஷன் வந்து ஆன்சரில் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. ஆப்ஷன் 20 அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான ஆன்சராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பின்றதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நான் என்ன கேட்குறேன், இதே சீரீஸை நான் தலைகீழ மாற்றிடுறேன். 6 12 20 30 42 கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க். இந்த ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஸ்டின் பார்ப்போங்க. நமக்கான நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா 3D cuboid, அதாவது அளவியல் மென்சுரேஷன் 3Dயில் கன செவ்வகம்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். 10 metre into 5 metre into 1.5 metre அளவுள்ள ஒரு நீர் தொட்டியின் கொள்ளளவு யாதுன்னு கேட்டிருக்காங்க. Find the volume of water tank measure 10 metre into 5 metre into 1.5 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கனசெவ்வகத்துக்கு பார்த்தீங்கன்னா லென்த்து, வித்து, ஹைட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நமக்கு கன அளவுன்னு சொல்லிட்டாங்க. வால்யூம்னாலும் தொட்டியோட கொள்ளளவுனாலும் நமக்கு கன அளவை தான் குறிக்கும். கன அளவா கியூபாய்டோட கன அளவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா LBH அப்படியே மூணையும் மல்டிப்ளை பண்ணிடலாம். 10 இன்ட்டு 5 இன்ட்டு 1.5. ஓகேங்களா? இந்த 10ஐயும் 1.5யும் மல்டிப்ளை பண்ணால் 15 மாறிடும். இன்ட்டு 5, 15 5ஆல் மல்டிப்ளை பண்ணும். நான் இதை எப்படி பிரிச்சுக்கிறேன்னா அந்த 15 10 + 5ன்னு பிரிச்சிடுறேங்க. ஓகேங்களா? 10 + 5ன்னு பிரிச்சுட்டு 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 10 5ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 50ன்னு கிடைக்கும். 5 5ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 25ன்னு கிடைக்கும். ரெண்டுக்கு இடையில அடிஷன்ற சிம்பிள் இருக்குது. ஸோ ஆட் பண்ணிடலாங்க. 50 + 25 75ன்னு கிடைக்கும். என்ன யூனிட்டில் சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீட்டரை 3 டைம் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. Metre into metre into metre, metre கியூப்னு மாறிடும். ஓகேங்களா? மீட்டர் கியூப்னு மாறிடும். பட் நமக்கு வந்து 75 மீட்டர் கியூப்னு ஆப்ஷனில் இல்லை. நமக்கு எதில் கேட்டிருக்காங்க ஆப்ஷன் எல்லாமே லிட்டர்ஸில் கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு வந்த ஆன்சர் வந்து 75 மீட்டர் கியூப் அப்படின்றத ஆன்சர். இதை நம்ம லிட்டரு கன்வெர்ட் பண்ணணும். 1 மீட்டர் கியூப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1000 லிட்டருக்கு ஈக்குவலாக இருக்குங்க. 1000 லிட்டருக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ 1 மீட்டர் கியூபுங்கிறது 1000 லிட்டர்னா 75 மீட்டர் கியூபுங்கிறது எவ்வளோ லிட்டராக இருக்கும்? 75,000 லிட்டராக இருக்கும். ஓகேங்களா? சிம்பிளாக இதை எப்படி பிரிச்சிடலாம்? 1 இன்ட்டு 75ன்னு பிரிச்சிடலாம். 1 மீட்டர் கியூப்னா 1000, அப்போ 1000 இன்ட்டு 75 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 75,000 கிடைக்கும். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாஸ்க் கொஸ்டின், அதாவது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்ன வருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? A is to B double colon use பண்ணாங்கன்னா இதுக்கு ஈக்குவல்னு meaning. Is to C is to D என்பது ஒரு விகித சமத்தை உருவாக்குகிறது எனில் பின்வருவனவற்றுள் எது மெய்யானது, எது ட்ரூத்தான ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா நண்பீஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கான லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். நமக்கான ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Which is the biggest ரேஷியோன்னு கொடுத்துருக்காங்க. இவற்றில் பெரியது எதுன்னு கொடுத்துட்டு நமக்கு ஒரு 4 ரேஷியோ கொடுத்துருக்காங்க. 2:3, 3:5, 4:7, 5:8ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 ரேஷியோவில் எந்த ரேஷியோ வந்து பெருசுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், நமக்கு ரேஷியோனாலும் டிவிஷனாலும் சேம், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு 2 ரேஷியோ எடுத்துருங்க, டிவிஷனில் எழுதுறேன். 2/3 3/5ன்னு இருக்குது. இது ரெண்டுத்தில் எது பெருசுன்னு கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிள், நமக்கு நியூமரேட்டர்லேருந்து டினாமினேட்டரில் இருக்க வேல்யூவை மல்டிப்ளை பண்ணுங்கள். ரெண்டையும் அஞ்சையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 10ன்னு கிடைக்கும். அதை லெஃப்ட் சைடில் எழுதுங்க, ஏன்னா நம்ம லெஃப்டில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லெஃப்ட் சைடில் எழுதிடலாம். டினாமினேட்டரில் இருக்க 3யும் நியூமரேட்டரில் இருக்க 3யும் மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 9ன்னு கிடைக்கும். அதை ரைட் சைடில் எழுதிருங்க. இப்போ 10 9 எந்த நம்பர் வந்து பெருசு? 10ன்ற நம்பர் தானே பெருசு. அப்போது அதுக்கு நேராக இருக்க ரேஷியோ தான் பெருசாக இருக்கும். ஸோ 3:5ங்கிறது பெரிய ரேஷியோவில் 2:3 தான் இது வரைக்கும் பெரிய ரேஷியோ. அந்த ரேஷியோ எடுத்துடலாம், 2/3. நெக்ஸ்ட்டு 4/7 கொடுத்துருக்காங்க, அதை கம்பேர் பண்ணிடலாம். இப்போ 4/7 சேம் அதே ரூல் தான் ப்ரொசீட் பண்ண போகிறோம். மேலே இருந்து கீழே இருக்க நம்பரை மல்டிப்ளை பண்ணணும். 2 × 7 14. கீழே இருந்து மேலே இருக்க நம்பரை மல்டிப்ளை பண்ணணும். 3 × 4 12. 14 பெருசாக 12 பெருசாக? 14 தான் பெருசு. ஸோ 4:7 வந்து பெருசாக இருக்காது, 2:3 தான் இது வரைக்கும் பெருசு. அதை லாஸ்ட் ரேஷியோவோட கம்பேர் பண்ணிடலாம். 2/3 5/8. சேம் மேலேருந்து கீழே இருக்கிறத மல்டிப்ளை பண்ணும். நான் சைடில் எழுதிக்கிறேன். 2 × 8 16. கீழேருந்து மேலே மல்டிப்ளை பண்ணும். 3 × 5 15. ரெண்டுத்தில் எது பெருசு? 16ன்ற நம்பர் தான் பெருசு. அதுக்கு நேராக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா 2/3. ஸோ 5/8 வந்து பெரிய ரேஷியோ இல்லை. நமக்கான ஆன்சர் பெரிய ரேஷியோ பார்த்தீங்கன்னா 2:3 அப்படின்றதான் ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணிடலாங்களா? ஆப்ஷன் டி அப்படின்றதான் ஆன்சர். ஓகேங்களா? இன்னைக்கான 5 சம் இவ்வளோதாங்க. ஓகேங்களா? என்ன சார் லாஸ்ட் வீடியோவிலாம் 5மே வந்து ரீசனிங்காக போட்டீங்க, இந்த சம் இந்த வீடியோவில் வந்து 3 ரீசனிங் 2 மேக்ஸ் போட்டிருக்கீங்களே அப்படின்னா மேக்ஸி லைட்டாக டச் பண்ணுவோங்க. அதற்கு நமக்கு 15 கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் ஏகப்பட்ட சம் கேட்டு வச்சுருக்காங்க, அதையும் டச் பண்ணுவோம். பாருங்களேன் நம்மக்கிட்ட எவ்வளோ கொஸ்டின் இருக்குது அசால்ட்டாக பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிற பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 3191. ஒரு 768 இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு 268 விட்டுருங்க.
பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? 3500 கொஷின் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இந்த 3500 கொஷினை தெளிவாக யூஸ் பண்ணாலே நம்மளால் மேக்ஸில் மினிமம் 23 அடிக்க முடியுங்க. மினிமம் வந்து 25க்கு 23 வந்து நம்மளால் போட முடியும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஸ்டோரியாக போடுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராமில் என்னையும் மென்ஷன் பண்ணி போடுங்க. maths with mmkன்றதான் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் டெலிகிராம் சேனல் வச்சுருந்தா கூட உங்கள் டெலிகிராம் சேனலில் கூட நம்மளோட வீடியோவை போஸ்ட் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி 14வது காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் maths Mathan Kumar. Thank you.